குடும்பயோः க்ஷேமஸ்தைர்ய தைரிய வீரிய விஜய சௌர்ய அபய ஆயுராரோக்ய ஆனந்தாத ஐஸ்வர்யாபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டகாமியான சித்தியர்த்தம் யஜமானஸ்ய விவாகமங்கல பிராப்தியர்த்தம் தத்வாரா புத்திரபௌத்ராபிவிருத்தியர்த்தம் தன கனக வஸ்துவாகனாதி லக்ஷ்மீகடாட்ச பிராப்தியர்த்தம் சர்வாரிஷ்டஹர்ஷாந்தியர்த்தம் சர்வாரிஷ்ட சித்தியர்த்தம் லோகக்ஷேமாபிவிருத்தியர்த்தம் ராமேஸ்வர மகாக்ஷேத்ரே ராமநாதேஸ்வர பிரீதிகர அன்னதானாக்கியம் கரிஷ்யே. அன்னதானாக்கியமத்ய கரிஷ்யே. அபாரகருணா ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ராமேஸ்வர புண்ணியமான க்ஷேத்திரத்தில் இன்றைய தினம் அமாவாசை புண்ணியகாலம். இந்த புண்ணியகாலத்தில் மேசரவி புண்ணியகாலம், அதாவது சித்திர மாசத்தில் வரக்கூடிய இந்த புண்ணியக்கிழமையும் சங்கமிக்கக்கூடிய இந்த புண்ணியமான தினத்தில் இந்த அன்னதானங்கள் கொடுக்கறனாலையும் உங்களுக்கு எல்லா க்ஷேமமும் ஏற்படும். இதில் யாரெல்லாம் பங்கேற்றுக்கிறீங்களோ அவ எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் ஏற்படும். ராமநாத சுவாமி கிருபையாலையும் மகாபெரியவாளுடைய ஆசீர்வாதத்தினாலையும் உங்களுக்கு எல்லா விதமான க்ஷேமமும் கிடைக்கணும்னு சுவாமிகிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பெரியவா சரணம்.